Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Fiat Lina அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா Fiat Lina மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எம்போஷன் பேக் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எஃப்சி இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஐம்பத்தி நாலு சி இருபத்தாறு பன்னெண்டு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப்.